அம்மா. வணக்கம், வணக்கம். வாங்க, வாங்க. லைவ் வாங்க. லைவ்ல யார் இருக்கிறீங்களோ? ம். வணக்கம், வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வந்து கமெண்ட் போடுங்க. ஒரு நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு. யாரும் வரல. வாங்க, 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 வாங்க. வாங்க ஆதவன் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ம், நான் சாப்பிட்டேன் இப்போ தான். நான் சாப்பிட்டு தான் வந்தேன் லைவுக்கு. ரெண்டு பேர் இருக்கிறீங்க. சாப்பிட்டியா? ம் ம். அப்பா சூடுதே. கொஞ்ச நாள் இதே மாதிரி வெயில் அடிச்சா எல்லாம் பாதி பேரெல்லாம் கருகிடுவாங்க. இப்போ ரொம்ப அனல். அப்பா, வெளியே உக்காந்தாலும் காற்று வர மாட்டேங்குது. களியா? இல்லை இல்லை, பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். பரோட்டா. களி சாப்பிடல இன்னைக்கு. இன்னைக்கு பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். அது என்ன சாப்பிட முடியல. நாலு பேர் இருக்கிறீங்க லைவில். நான் அவருக்கு போட்டேன், சாப்பிட்டாங்க. என்ன பண்ணுறது? அது மாதிரி பரோட்டா சரியில்லை, நல்லா இல்லை. வாங்க தேவியம்மா வணக்கம். சாப்பிட்டியாம்மா? சாப்பாடு பண்ணிட்டீங்களா? பசங்களாம் சாப்பிட்டாங்களா? ஒம்பது மணி, ஒம்பது பேர் இருக்கிறாங்க லைவில். ஒம்பது மணிக்கு ஏன் கோயிலில் தினம் போடுறாங்களே? இல்லை இல்லை.
அது வந்து என்னமோ சிரிக்கிறாங்கப்பா, என்னன்னு தெரியல. ஆறு ஒம்பதுலேருந்து ஆறு பேர் வந்தாங்க லைவ். சாப்பிட்டீங்களாம்மா கல்பனா? சாப்பிட்டீங்களா? ம் அண்ணாச்சி கோயில் கோயிலாக போவோம். இல்லை இல்லை, நேற்று தான் அமாவாசைக்கு போனேன். இன்றைக்கி எங்கேயும் போகல. இன்றைக்கி உகாதி, ஆனால் எங்கேயும் போகல. கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் போகலை, எங்கேயும் போகல. நம்ம வீட்டு முன்னாடி கோயில் பார்த்ததோடு சரி. கோயிலுக்கு போனால் போனால் மட்டும் என்ன வருது? ஒன்றும் வரதில்ல. கல்பனா அக்கான்னு சிரிக்கிறாங்க. நைட்டில் இட்லி கூட சாப்பிடுங்க, பரோட்டா வேணாம். அது இல்லை, இன்னைக்கு எந்த கடையிலையும் இட்லி இல்லை, தோசை இல்லை. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு கட்டிட்டு வந்துட்டேன். மூணு கட்டிட்டு வந்து ஒன்று நாய்க்கு போட்டு ரெண்டு சாப்பிட்டேன். அது மத்தியானம் சுட்டது போட்டு கட்டி வச்சுக்கிறான். அப்பா மத்தியானம் ரொட் ப- பரோட்டா மீதியானது கட்டி கொடுத்துக்கிறான். நாளைக்கு பேர் இருக்குது அவனுக்கு ஆப்பு. ரொம்ப மோசம்பா ஜனங்க. நாளைலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுறேன். ம் வேலை செய்யணும் நாளைலேருந்து. சீட்டெல்லாம் பிடுங்கி சென்டரில் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு அப்புறம் வீட்டு க்ளீன் சுத்தம் பண்ணலாம் மழை வரத்துக்குள்ளே. வாங்க தமிழ், வணக்கம். கல்பனாங்கிறாங்க தமிழ். தமிழ் சாப்பிட்டீங்களா? ஹாய் செல்வராஜ் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, வாருங்கள் வாருங்கள். ஏன்னா கலகலப்பாக இருக்குது. என்னாச்சு? பூனைக்கறி சாப்பிடுங்க. வேண்டாம் வேண்டாம். அப் சாப்பிட்டியா கல்பனாங்கிறாங்க. இன்னைக்கு என்ன ப- இது டிபி மாற்றிட்டீங்களா? கலகலப்பாக தெரியுது மஞ்சள் நேரத்தில். ஆ ஆரஞ்சு கலர் நல்லா இருக்கு இப்போ. ம் கல்பனா வந்தாங்க போயிட்டாங்க. வருவாங்க வருவாங்க. வேலை செஞ்சுருப்பான்னு நினைக்கிறேன். சாப்பாடு பண்ணிகிட்டே லைவ் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ம் இது நல்லா இருக்கு பார்க்கறது லுக்கா. ம் காற்றடிக்குதா உங்கள் ஊரில்? காற்றடிக்குதா இல்லையா? நான் எங்கள் ஊரில் காற்று இல்லை, ஒன்றும் இல்லை, அமைதியாக இருக்குது. இப்போ தான் லைட்டாக வருது, கொஞ்சம் கொஞ்சம் வருது, கொஞ்சம் கொஞ்சம் காற்றடிக்குது. மூணு பேர் லைவில் இருக்கிறாங்க, யாரும் தெரியல. ஆனால் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறீங்க. தேவி போய் வருவாங்க மறுபடியும். பதினோரு பேர் இருக்கிறாங்க லைவில்.
இப்போ லைக் போடுங்க, யாராவது இருந்தால் கமெண்ட் போடுங்க. ஆட்டு தான் பறக்குது, கமாண்ட் வரலையே. ஆ ஆ சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டேன். நான் எட்டரை மணிக்கே சாப்பிட்டேன். தமிழ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பதினொன்றுல ரெண்டு வந்துச்சு. செல்வி வருவா, வருவாங்க வருவாங்க. ஆனால் லேட்டாக வருவாங்க. வருவாங்க வருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் வரத்துக்கு. ம், சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? Okay okay. பகலில் பட்டினியாக இருந்தாலும் நைட்டில் சாப்பிட்டுடணும், என்ன தூக்கம் வராது. ஒருத்தர் தாங்கிறாங்க இப்போ தமிழ், ஒருத்தர் தான் இருக்கிறாங்க நடக்குது. ஒரே ஒரு லைக் ஒருத்தர் தான் காட்டுது. பதினோரு பேர்லேருந்து ஒரு ஆள் வந்தாச்சு. ம்ஹும். தேவி சாப்பாடு பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, பசங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். டைம் ஆகி போச்சு, ஒம்பது மணி மேலே ஆகுது. நான் சாப்பாடு கொடுத்துட்டு தான் வரணும். நம்ம லைவில் வந்து உக்காந்துட்டா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது யார் கொடுப்பாங்க? அங்கேயும் பார்க்கணும். நம்மளது முக்கியம் இல்லை, அவங்கள தான் பார்க்கணும் முக்கியம். வீட்டில் இருக்கிறவங்க தான் பார்க்கணும். வந்துட்டு ஒரு கமாண்டு போட்டு ஒரு லைக் போட்டு போனாவே அது ஒரு திருப்தி ஆயிரும். வந்துட்டு போயிட்டாங்கன்னு அதுவே சந்தோஷம் ஆகி போயிடும். <laughs> ஓகே, வரட்டும். ஆமாம், நீங்கள் என் லைவ் முடிக்கிறதும் கடைசி வரலும் இருக்கணும்னு சொன்னால் அது தப்பு. அவங்க வீட்டில் வேலை இருக்காங்க. ஜென்ஸாக இருந்தால் டைம் பாஸ் பண்ணுறாங்க, விடு பேசலான்னு. அவங்க லேடிஸ்க்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கும். நம்மளோட அவங்களுக்கு தான் அதிக வேலை. காலைல எந்திரிச்ச உடனே காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கணும். ஸ்கூல் பிள்ளைங்க ரெடி பண்ணுறதுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்க ரெடி பண்ணி டிஃபன் பண்ணி அவங்கள ஒவ்வொன்று தண்ணி ஊற்றி சீவி சிங்காரித்து ரெடி பண்ணி பேக் எடுத்து தோளில் மாட்டி அனுப்புறதுக்குள்ளே அவங்களுக்கு டைம் சரியாக போயிடும். அப்புறம் ஹஸ்பண்ட் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு டைம் சரியாக போயிடும். அப்படி வீட்டை கூட்டி அதை பெருக்கி இதை பெருக்கி இதுக்கு பாத்திரம் குண்டான்லாம் கழுவி எடுத்து வச்சு லாஸ்ட்டில் அவங்க சாப்பிட்றதுக்கு பதினோரு மணி ஆகி போயிடும். அந்த ஒரு கலகலப்பு தான். ஆமாம், கலகலப்பு அது எப்பயுமே காமெடியாக தான் இருக்கும். செல்லு லட்சுமி ரெண்டு பேருமே காமெடியாக தான் இருப்பாங்க. ம். நம்ம கவிதா தான் வரவே இல்லை, என்னாச்சு தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. லைவில் எந்த லைவ்லையும் வரதில்லை, என்னன்னு புரியல. ம்.
அஞ்சு பேர் சைலண்டாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. சைலண்டாக பார்த்துட்டு லைக் போட்டுருவாங்க. ஆனால் சைலண்டாக பார்த்து கீர்த்தி வரல, வருவாங்க வருவாங்க. கீர்த்தி வருவாங்க, குயின் வரும். காணும் இன்னும். ஒரு நிமிஷம் செக் பண்ணுறேன். ம்ஹும். ம்ஹும். யாரும் லைவ்ல இல்லை. சைலண்ட் கில்லர். ஆமாம், சைலண்ட்டாக தான் பார்த்துருக்காங்க. சினித்ரா சினித்ரா வாங்க வாங்க. வணக்கம் அப்பா. வணக்கம்மா. அஞ்சலி ஆய் தாத்தா. தாத்தானே வராங்களே யாரோ. சுனிதாவா போச்சு. என்னமோ பேரே ஒன்றும் அர்த்தம் ஆகல. சினிஜிதா சினிதா. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது, கொஞ்சம் பேர் தப்பாக படிக்கிறேன். தமிழில் கொஞ்சம் கமெண்ட் போட்டுருங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன். சாப்பிட்டீங்களாம்மா? அஞ்சலி சாப்பிட்டியா? தாத்தான்ட்டு வராங்க. தாத்தாவா நான்? ம், ஓகே, ரொம்ப நல்லது. ம், சரி, இன்னொரு சேனலுக்கு அமௌண்ட் போட்டுருங்க அஞ்சலி. உங்கள் சேனலுக்கு நான் வந்து பார்க்குறேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் எட்டு மணிக்கே சாப்பிட்டு லைவுக்கு வந்திருக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எட்டு பேர் லைவ்ல இருக்கிறாங்க. தமிழ் இருக்கிறீங்களா? சைலண்டாக பார்க்குறியா? ம், நான் சாப்பிட்டேன். நானா? இன்னைக்கு என்ன இப்போ இன்னைக்கு ஹோட்டலுக்கு போனேன், பரோட்டா கட்டிட்டு வந்தேன். ரெண்டு ரோ பரோட்டா கட்டிட்டு வந்து சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது? ஐயோ, அந்த பழக்கமே இல்லை எனக்கு. வாங்க லட்சுமி அம்மா, வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு தான் இப்போ கோபம் வரும் பயங்கரமாக. அண்ணா சாப்பிட்டேம்மா. ஆய் செல்விங்கிறாங்க இல்லை த தமிழ். நான் சரக்கு அடிக்கிறது இல்லை அஞ்சலி, நமக்கு அந்த பழக்கம் இல்லை. ஆர்மி ஆய் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க.
ம் ம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு தமிழ். கல்பனா வந்துட்டு போயிட்டாங்க, வருவாங்க. சாப்பாடு பண்ணிட்டு இருப்பாங்களாட்டங்குது. வந்துட்டும் போயிட்டு நாலு கமெண்ட் போட்டு தான் போனாங்க. சாப் சாப்பிட்டேன் ஆர்மிங்கிறாங்க. என்ன சா சாப்பிட்டீங்க? நானா பரோட்டா. நைட்டு டைம் ஐயோ, வேற எதுவும் இல்லைங்க, அதுதான் கிடச்சிது. போ தாத்தா. ஏன் நைட்டில் வேறு இட்லி எதுவும் இல்லை இன்றைக்கி. என்னமோ கடைங்களில் எதுவுமே இல்லை இன்றைக்கி உகாதி நாள். இருந்துட்டு கட்டிட்டு வந்தேன். ஹலோ, தாத்தா சொல்லாதீங்க அஞ்சலி. அவங்க சொல்கிறாங்க, நான் அப்பயே சொன்னேன் தாத்தான்னு சொல்லாதீங்கன்ட்டு. அண்ணான்னு சொல்லுங்க. செல்லுலட்சுமி திட்டுறாங்கன்னு சொன்னேன் நான். ம் Cauliflower paneer mix vegetable rice. Okay okay. Anjali Anjali பத்து பேர் இருக்காங்க லைவ்ல. செல்வி நீ சாப்பிட்டியான்னு கேட்குறார் தமிழ். ம், ம், ம். நான் மூணு வாங்கிட்டு வந்து ரெண்டு நான் சாப்பிட்டேன், ஒன்று தலைவருக்கு போட்டேன். வாங்க கேப்டன், வணக்கம். லைக் டன், வாங்க வாங்க. Super army, healthy food. ஆமாம் ஆமாம், அங்குள் சொல்லுங்க. ஆ அதான் சாப்பிட்டேன் ஆர்மி தோசை. உங்கள் பூனை எங்கப்பா? அது அங்கே விளையாடிட்டு இருக்குப்பா, எங்கே காணோம்? வரும் வரும். ஓகே கேப்டன் ஹாய்ங்கிறாங்க. ஓகே மாமாவா? அதை விட மோசம். அப்படி போட்டிங்கன்னா செல்வலட்சுமிக்கு கோவம் வந்துடும். ஏ அமிலி, அமிலி இந்தா இங்கே வாங்க. வாடா, இந்த அங்கே இருக்கிறான் பார். வணக்கம் தலைவரே, வணக்கம். ஹாய் லட்சுமிங்கிறாங்க. இந்தா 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 இந்த ஓடி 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 இந்திரி. கேப்டன் என்ன சாப்பிட்டு சாப்பிட்டீங்க நைட்டுன்னு கேட்குறாங்க. பூனை எங்கப்பா? இந்தா வருது இருமா, அங்கே இருக்குது. ஹை இந்தா அட்ரா புட்றா புட்றா அவனை புட்றா புட்றா ச ச தி தி அதான் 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 அங்கே பாரு, அம்மில அங்கே போயிடுச்சு, கூப்பிடுவாங்க. அந்த நாயை கூப்பிடும். பூனை மில்க்கு சாப்பிட்டுச்சு, சாப்பிட்டு தான் அங்கே போய் காட்டில் உக்காந்துக்குது. செல்வி செல்வி சிஸ்டர் ஹாய்ங்கிறாங்க. கல்பனா கேப்டன் ஹாய்ங்கிறாங்க. அதுக்குள்ளே பூனையை பார்த்துட்டு இருந்தேன். கல்பனா கல்பனா என்ன சமையலுங்கிறாங்க. சார்மியோ நீங்கள் இங்கே இருக்கிறியா? சாப்பிட்டேன் அண்ணாங்கிறாங்க. ஹாய் கல்பனா வணக்கங்கிறாங்க. பின்ன எங்கே இருந்தாங்க? தாத்தாவா மாமாவா சொல்லுங்க. அது செல்வி லட்சுமி தான் சொல்லுவாங்க. ஹேய் இந்தா, இங்கே என்ன பிடிச்சி விளையாடிட்டு இருக்குது என்னன்னு தெரியல. ஒரு நிமிஷம், பாம்பு கூட பிடிச்சிட்டு இருக்கோம். பெரிய தலைவலியாக போச்சு இந்த பூனைக்கிட்ட நம்மளால. பாம்பு பிடிச்சிட்டு கூட விளையாடு. அங்கே என்ன பண்ணிட்டுக்கிற? அங்கே இருக்கு பாருங்கதா. என்ன பண்ணுற நீ? என்ன பண்ணுறாங்க வீட்டில்? அம்மா ஒரு நல்ல விஷயம் காட்டுறோம் இருங்க உங்களுக்கு. நல்லா சைலண்டாக பாருங்க. ஏய் பார்க்குறீங்களா? இது என்னன்னு தெரியுதா? இருங்க ஒரு நிமிஷம். இது என்னன்னு தெரியுதா? கல்பனா லட்சுமி இருக்கீங்க லைவ்ல? ம் என்ன பண்ணுறது? இதை தான் பிடிச்சி விளையாடி அப்படின்னு நினச்சேன். ஏதோ இருக்கிறான்ட்டு. இது ஒன்று பேசிக்க படா, ஒரு கல்லை கூட காணோம். தெரியுதா? ம் பாரு இந்த பூனை பண்ணுற வேலை. இது தூக்கிட்டு வந்துருக்குன்னா வீட்டுக்கு நான் போகலன்னா. ஹேய் வா உன்ன, உனக்கு எங்கே கிடைக்குது இது? பத்து பேர் இருக்குங்க லைவில். என்ன பண்ணலாம்? கமாண்ட் வரலையே. கமாண்ட் போடுங்க. ஏழு பேர் இருக்கீங்க. லைவ் கட் ஆகிட்டு வந்துச்சு. இது வரேன். இது ஏய் போ, ஓடு ஓடு. நோன்னு பேசிக்கிறோண்ணா, பேசிக்கிறோண்ணா. யார் கமாண்ட் வருதா? கமாண்ட் போ போடலையே, யாருமே கமாண்ட் போடலையே. கமாண்ட் காட்டலையே எனக்கு தெரியல.
செல்வலட்சுமி கமாண்ட் போடுங்க. அட கடவுளை, லைவுக்கு வரலையே என்ன தெரியலையே. லைவ் தெரியுதா? விட்டா அந்த பூனை பிடிச்சிட்டு வந்துடும். என்ன பண்ணலாம்? சரிங்க, லைவ் தெரியுதா உங்களுக்கு? நான் லைவில் கமாண்ட் எனக்கு ஒன்று கூட காட்டல. கமாண்ட் போடுறீங்களே என்னமோ தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க, இதை ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி போட்டா இன்ஸ்டாவில் கமாண்ட் போடுங்க. யாருமே கமாண்ட் போடலையே. செல்வலட்சுமி இருக்கிறீங்களா லைவில்? யாரையுமே காணோம். ஆ okay okay.